ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் திருமிகு குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு என்ன செய்யும்? தனுசு ராசிக்கான பலனை இப்ப நான் சொல்றேங்க. கோல்சாரம் சொல்லணுமா? ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விழிப்புணர்வை நான் சொல்லிட்டு வர்றேங்க. கோல்சாரம் அவசியம் சொல்லணுங்க. கோல்சாரம்னா சொல்ல தேவையில்லைன்னா அது வந்து ஜோதிடத்தை உணராதவர்கள், முழு முழுதாக உணராதவர்கள் சொல்ற வார்த்தை. இதுக்கு இதை எப்படி சொல்லணும்னா, ஒளிதான் ஜோதிடம். நிறைந்த ஒளி ஜாதகத்துல அவயோக அவயோகர்களாக இருந்தாலும் அவயோக ஸ்தலத்துக்கு மறைந்து நிறைந்த ஒளி, யோகர்களாக இருந்தா மறையாம நிறைந்த ஒளி உள்ள ஜாதகம் யோக ஜாதகம். பார்த்தவங்க சொல்லிடலாம். அப்ப அவயோக ஜாதகத்துல ஒளி குறைஞ்சிருக்கும். ஒளி குறைஞ்சிருக்கிற அமைப்புல அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா இருள் இருள் அடைந்த உடனே ஜெனரேட்டர் போடுறது மாதிரி அந்த அந்த ஜாதகத்துக்கு செப் அதாவது டெம்பரரியா தற்காலிகமா ஒளி கொடுத்துட்டு போறதுதான் கோல்சாரம். இதை நான் தெளிவாகவே சொல்றேன். இந்த மாதிரி எளிமையா புரியுற மாதிரியே சொல்றேன். இதை மறுக்க முடியாது, யாரும் உணர்ந்து பார்க்கணும். புஸ்தகத்துல படிச்சுட்டு நான் பலன் சொல்றேன், புஸ்தகத்துல படிச்சுக்கிட்டு ஜோதிடத்தை உணர்றேன் அப்படின்னா முடியவே முடியாதுங்க. மூல நூல்கள் கூட தனித்தனியாக சமாச்சாரங்களை ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நம்ம தான் அசால்ட் பண்ணி நம்ம பார்க்கணும். சரிதா? இப்ப எனது மேன்மைமிக்க ஆசான் குருஜி ஐயா அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல தான் பலன்கள் இருக்கு, சூட்சும. அதன் அடிப்படையில கோல்சாரமானாலும் தசா தனிப்பட்ட ஜாதக பலனானாலும் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல நம்ம பலன்களை பார்க்க முடியும். உண்மையான விஷயம். சார அமைப்பு சந்திரனுக்கு மட்டும்தாங்க. சந்திரனுக்கு தான் தசாபுத்த அமைப்புகள், அதுதானே மெயின். சாரம் நம்ம சொன்னாலும் வலுவான அமைப்பு அது. சந்திரன் அந்த சாரத்தை வலுவா சொல்லக்கூடிய இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு சந்திரனுக்கு மட்டுமே. அதுக்கு சந்திரனுக்கு இருக்கிறதுனால மற்றவர்களுக்கும் போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு அதுல உள்ள போனோம்னா பலன் இருக்காதுங்க. இந்த மாதிரி அமைப்பு தான். சரி, சார அமைப்புல சில விஷயங்கள் வந்து சார அமைப்புல எடுக்கிறவங்களுக்கு சொல்றேன். அவங்க ஏன் அதை உறுதிப்படுத்த அதை வந்து சாரத்துல இருக்குன்னு நம்புறாங்கன்னா, ஒரு கிரகம் ஒரு குருவோட சாரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துல குரு உச்சமா இருக்கும். உடனே அவரு குரு உச்சமா இருக்குல்ல சாரநாதன், அதனாலதான் வேலை செஞ்சிருச்சுன்னு அவர் சொல்லுவாரு. ஆனா அங்க உணர்ந்து பார்த்தோம்னா கிரக தொடர்புகள், பாக ரீதியா கிரக தொடர்புகள், சனி செவ்வாய் ராகுல சேராம தனித்த அமைப்புல பலன் அப்படி நடந்துகிட்டு இருக்கும். இவர் உணர்றது வந்து இப்படி, அதாவது சாரநாதன் நல்லா இருக்காரு, அப்ப இந்த பலன் இதாக நடந்ததுன்னு சொல்றதுதான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நூறு சதவீதம் சரியாக இருந்தால்தான் அதை விதியாக நம்ம எடுத்துக்கிறணும். அப்படிங்கிறதுல இந்த சார அமைப்புல தவறி போயிடும், வழி தவறி போய்விடும். சார அமைப்புல எதுவுமே இருக்க வேணாம். பிரசன்ன முறை அதெல்லாம் தெய்வாதீனமா உள்ள விஷயம். பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், சோழி உருட்டுறது, அது பூரா வந்து தெய்வாதீனத்தில் தெய்வத்தினுடைய குரல் அது. அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. இப்ப Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்துக்கு நூறுக்கும் மேற்பட்ட மனித வாழ்வுக்கு தேவையான கல்வி, உயர்கல்வி, அதனுடைய தரம் நல்லா கவனிங்க. திருமணம் அதன் தரம், இரண்டாம் திருமணம் அதன் தரம், முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்ப அவங்க அந்த அவங்க வாழ்ந்த வாழ்க்கையோ இரண்டாம் திருமணம் ஏற்பட்டு அதுல வாழ்கிற வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும். சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கும், வித்தியாசம் இருக்கும் கண்டிப்பான முறையில. வெளிநாடு வெளிநாடு போனா எவ்வளவு சம்பாதிப்பார், வெளிநாட்டுல ரொம்ப நாள் இருப்பாரா, பேருக்கு போயிட்டு வருவாரா, இப்படிலாம் கிரக சுபத்துவ பாவத்துவத்துல உள்ள மனித மனிதர்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் வீடியோவை போட்டிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் பாருங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோக்கள் முழுசும் பார்த்தாலுமே உங்க ஜாதகம் அதில் வரும், நீங்க அதுலையும் தெரிஞ்சுக்கலாம். ஷேர் செய்தீங்கன்னா நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவருமே ஜோதிடத்தை அற்புதமாக உணர்ந்து உணரலாம். பிறகு நீங்க தனிப்பட்ட முறையில் ஜாதக வேணும், ஜாதக பலன் வேணும்னா இந்த திரையில தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோட பலன்களை கேட்டறியலாம். திருமணம் பொறுத்த சிறப்பாக பார்ப்பேன். திருமணம் எப்படி இருக்குன்னு சொல்றது என்னுடைய சிறப்பு. சிசேரியன் வந்து நல்ல நேரத்துல குறிக்கணும். ஆனா கேட்கிறவங்களுக்கு நல்ல குழந்தை பிறக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம நல்ல அமைப்புல குறிக்கிறதுக்கு ஒரு துடுப்பு போல இருப்பது பெற்றோர் ஜாதகம். அதை பார்த்து தான் சிசேரியனுக்கு தரையா குறிச்சு கொடுக்குறாங்க. என்னுடைய முறையை நான் சொல்லிட்டேன். இப்ப கோச்சார பலன் தான் வருஷ பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த அமைப்புல தனுசு ராசிக்கு பார்ப்போம்ங்க. சரி, தனுசு ராசிக்கு ராசிநாதன் குருவே, ரெண்டாம் அதிபதி சனிதான். இப்ப வருஷ கிரகங்களை மட்டும்தான் ஏன் ஆணித்தரமா அந்த சொல்லணும்னா, வருஷ கிரகங்கள் ஒரே இடத்துல இருந்து நல்ல ஒளியையோ தீய ஒளியோ கொடுத்து உமிழ்ந்துகிட்டு இருக்கும். மாத கிரகங்கள் அப்பப்ப மாறும். மாத கிரகங்கள் வேணும், அது மகா நுணுக்கம். நம்ம முக்கியமா அவசியமா வருஷ கிரகங்களை பார்க்கணும். பார்த்து என்ன அமைப்புல இருக்கு, இந்த வருஷம் எப்படி செல்லும் அப்படிங்கறது அமைப்புங்க. அந்த அமைப்புல இது வரைக்கும், அதாவது அஞ்சாவது மாசம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து அஞ்சாவது மாசத்து வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு இருக்காருங்க. ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நல்ல திறனுள்ள ஜாதகர், ஏற்கனவே திறனுள்ள ஜாதகர் இதை சொன்னா சிரிப்பாரு. நான் வருஷம் பூராமே நல்லா தானே இருக்கேன் அப்படிம்பாரு. நான் சொல்றது அதாவது அதிர்ஷ்டம் கம்மியான, அன்றாட உழைத்து பிழைக்கக்கூடிய, பிராப்தம் அவ்வளவா இல்லாத ஜாதகத்துல இந்த பலன் சரியா இருக்கும். அவர்கள் சோம்பலாக இருந்தாலும் சென்ற ஒரு வருஷம் அந்த ஐந்தாவது மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா இருந்திருப்பாங்க. இதுதான் ஏழாம் இடம். திருமணம் நடக்காமல் நொண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திசை அமைப்புக்கு திருமணம் நடந்திருக்கும். அவங்களுடைய ஜாதகப்படி அவங்களுடைய ஜாதகப்படி அப்படி சொல்ற காரணம் தான். நண்பர்கள், நம்ம தொடர்பு கொள்ற அனைவருமே, நம்ம தொடர்பு கொள்றோம்ல அனைவருமே ஒரு நல்ல அமைப்பில் இவங்களுக்கு உதவி இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏழாம் இடம். மனைவியோட ஆரோக்கியம் நல்லா இருந்திருக்கும். அவங்க ஜாதகத்துல மனைவியின் ஒரு சிறு பாதிப்பா பெரிய பாதிப்பா, பெரிய பாதிப்புனா நிவாரணம் கிடைச்சிருக்கும், வைத்தியம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
அப்ப அவங்க லேசான துன்பம்னா கொஞ்சம் நீங்கி இருக்குங்க. கோல்சாரம் அவசியம் சொல்லணும் அப்படிங்கிற அமைப்புல சொல்றேன். இப்ப அஞ்சாவது மாதத்துக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. எட்டுல போய் குரு ஆயிட்டாரு, பத்துல இருந்தா பதவியை பறிப்பார் அப்படிலாம் நூல்ல எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பத்தாம் இடத்துல ஒளி வந்தால் என்னுடைய ஆசான் சொல்றது மாதிரி இருக்கும் தொழிலை விட்டு வேற தொழிலுக்கு வரும். அதைத்தான் அவங்க மாற்றம் அப்படின்னு சொல்றோம். இதை கூட நினைச்சு அவங்க சொல்லல. ஏதோ ஒரு ஜாதகத்துல பத்துல குரு இருக்கு, அவர் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டாரு, பத்துல குரு வரும் பொழுது உடனே தூக்கி போடு தலையில, குரு பகவான் தலையில தூக்கி வச்சிடுறது. பத்தாம் இடத்துல வந்தவனதான் பதவியை பறிச்சிருச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஒரு விஷயத்துல ஜோதிடத்தில் பலன் இல்லை, விதி விதிவிலக்குகள், துணை விதிகள் இத்தனை எல்லாம் இருக்கு. அத்தனை ஈடுபடுத்தி நம்மளுடைய அனுபவத்துல பார்க்கக்கூடிய கலை அற்புதமான இந்த ஜோதிட கலை. எட்டாம் இடத்துல வராரு, என்ன நடக்கும்? ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. வருமானம் கம்மியானவர்களுக்கு ஜாதகத்துல வருமானங்கள் சிறப்பா இருக்கும். வெளிநாடு போ வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க. வெளியூர்ல செட்டில் ஆகிறது, கிராமத்துக்கே செட்டில் ஆகிறது, திரும்ப திருப்பி இங்க வந்துட்டு கிராமத்துல இருந்து வந்துட்டு திரும்ப கிராமத்துக்கு போறது எட்டாம் பாவம். இந்த மாதிரி அவருடைய ஜாதக அமைப்புக்கு இந்த எட்டாம் இடம் வெளிச்சம். திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். எட்டாம் இடம் ஆரோக்கியம் கம்மியா இருக்கு அவங்களுக்கு தசாபுத்தி அமைப்புப்படி ஆரோக்கியம் சீராகும். ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது மாதத்துல இருந்து அஞ்சாறோ அதுல இருந்து ஒரு தோராயமா தான் சொல்றேன், இருபத்தி ஏழு ஒரு வருஷ காலம் இருபத்தி ஏழு அஞ்சாவது மாசம் வரைக்கும் அந்த அதிர்ஷ்டங்கள் செயல்படும். அதிர்ஷ்டம் செயல்படுற மாதிரி நொண்டி அடிச்சுன்னா இது பூஸ்ட் பண்ணும். நல்லா உணர்ந்து பாருங்க, முழுசா தெளிவாத்தான் நான் சொல்றேன். சரி, பார்வை எடுத்துக்கணும். பார்வையும் பலம் தானே. பார்வை பன்னெண்டாம் இடம் இருக்கு. தூக்கம் இல்லாம இருக்கிற பல கருத்துக்கள் இருக்கலாம். வருமானம் இல்ல, எதிரி இருக்காங்க, நோய் இருக்கு, துண்ணு அப்படின்னா பன்னெண்டாம் இடம் செழிக்கணுங்கிற அமைப்புக்காக நோய் தீரும். வெளிதேச பிரயாணம் நான் சொல்ற மாதிரி மாநிலமா வெளிநாடா, ஹையர் வெளிநாடு அமெரிக்கா போன்றது உங்க ஜாதகத்துல வலுவுக்கு தக்கன இது பூஸ்ட் பண்ணும். பன்னெண்டாம் இடம் சுப செலவு ஏற்படும். சுப செலவுனா எல்லாமே தான். உங்க ஜாதகத்துல குழந்தைங்க கல்யாணம், வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது எல்லாமே சுப நிகழ்ச்சி தானே. அந்த அமைப்பு வரும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுங்க, வருமானம் இல்லாதவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க என்ன லக்கணமா, லக்கணத்துக்கு கோச்சாரம் கிடையாது, என்ன லக்கணமா இருக்கட்டும், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சமான குரு பார்க்கிறாரு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும். சில பேர் நூத்தி நாற்பது வருஷத்துக்கு ஒருக்கா இது சிறப்பான பலன், ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா சிறப்பான பலன் அப்படின்லாம் சொல்றதுல எல்லாம் அர்த்தம் இல்லை. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா குரு பகவான் உச்ச சாயலா வந்து பார்ப்பார். போன பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட குரு குரு வந்து ஒளி கம்மியானார். இந்த வட்டம் இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப தனித்து இங்க இருக்காரு கண்டிப்பா. சரியா, எந்த கிரகம் பார்க்காது. அப்படியே சேர்ந்தாலும் அந்த மாத கிரகங்கள் செவ்வாய் சேரும்போது குரு மங்களமாகும், சந்திரன் வரும்போது சந்திர மங்களம் யோகமாக மாறும். சூரியன் சேர்ந்தாலும் அது ஒரு நல்ல அமைப்பு தான், நட்பு தானே. இப்படி தாங்க போகும். செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, புதன் சேர்ந்தாலும் அது சமமான உறவுகள். இப்படி நம்ம எடுத்துக்கணும். சுக்கிரன் சேர்ந்தாலும் ஒளி கொஞ்சம் கூடும். காரக விஷயங்கள்ல மனைவி கணவனுடைய அந்த மாறுபாடான பலன்கள், குழந்தைக்கு உள்ள மாறான குழந்தை குரு சுக்கிரன் சேரும் பொழுது காதல் அமைப்புகள், இதெல்லாம் வந்து மகா நுட்பமான விஷயம். உங்க ஜாதகத்தில் இருக்கும் பொழுது இந்த கோச்சாரம் அப்படியே கை கொடுத்து அந்த செயலை நடக்க விட்டுரும். இப்படி அமைப்புகள் குரு சுக்கிரன் சேர்ந்தா ஒளி கூடும், அந்த ஆதிபத்தியம் சிறக்கும், காரகம் பழுதுபடும். இந்த மாதிரி அமைப்புலங்க. சரி, நாலுல நாலாம் இடத்தை பாக்குறாருங்க. நாலுல சனி இருக்கு. சனி எங்கேயுமே இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல சுபத்தன்மையா இருந்தா கூட கெடுதலை பண்ண மாட்டாரு. ராஜயோக அமைப்புல இருக்கக்கூடிய சனி முழுசாக ராஜயோக அமைப்புல ஒளியாக இருக்கிற சனி நாலாம் இடத்தை ஆதிபத்தியத்தை தூண்டி விடுவார். இவ்வளவுதான் சனியை பற்றி புரிஞ்ச விஷயங்கள். நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. வீடு வாசல் அமையும், தாயாருக்கு நோய் தீரும், தனக்கே நோய் தீரும், வயசுக்கு தக்கன பலன், கல்வியில மந்தமா இருக்கீங்களா நல்லபடியா வரும். இப்படி அமைப்பு தாங்க. அஞ்சாவது மாசம் வரைக்கும் தனிச்ச சனி. இப்ப கூட இந்த இடத்துல செவ்வாய் இருந்து பாக்குறாரு. செவ்வாயும் சனியும் டம்மியா தான் பாக்குறாங்க. சனி சுபத்தன்மையா இருக்காரு, செவ்வாயும் குரு பார்வையில சப்போர்ட் கிரகங்களோட தான் இருக்காரு. இருந்தாலும் அந்த செவ்வாய் சனியுடைய தொடர்பு தொடர்பு தாங்க, மெல்லமா அடிக்கும். இப்ப கூட ஒரு கருத்து சொல்றேன், மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி வயசுக்கு தக்கன அமைப்புல இந்த செவ்வாய் சேர்ந்த உடனே கூடுதலா அந்த கெடுபலன் வருதுங்க. இதெல்லாம் நான் உணர்ந்த விஷயம், வர மீனராசி அன்பர்கள் சொன்ன விஷயம். அந்த பாயிண்ட்டை நம்ம கேட்டோம்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க என்னட்ட பாக்குற வாடிக்கையாளர்கள். இப்ப இந்த அமைப்புல நாலாம் இடத்துல அஞ்சாவது மாசத்து வரைக்கும் தான் நாலாம் இடம் சார்ந்த விஷயங்கள் பழுதுபடும். உங்க ஜாதகத்துல நாலாம் இடம் நல்லா இருந்தா அந்த பழுது நடக்காது. அதனாலதான் சொல்றேன் எல்லாத்துக்கும் பாதிக்காதுன்னு. யோகம் குறைந்த ஜாதகங்கள்ல அன்றாட உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகத்துல சொல்றேன்ல, அதனாலதான் இது. இப்ப குரு இங்க வந்துட்டாரு. நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த கெடுபலன் தான் இருக்காரு. தாயாருக்கு நோய் இருந்தா தீரும், தனக்கு தனக்கு ஆரோக்கியம் ஏற்படும், படிப்பு நல்லா வரும், வீடு கட்டி அறகுறையா நிக்கிறதா கட்டுவீங்க. இப்படித்தான் பலனுங்க. சரி, இப்ப சனி சனியை சொல்லிட்டேன். நாலாம் இடத்துல இருந்து கல்வி, தாயார், வாகனம் இதெல்லாம் பழுதா வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப குரு பார்க்கும்போது அதெல்லாம் இருக்காதுங்க. மூணாம் இடத்துல ராகு, தாம்பத்தியம்னு வரும். தாம்பத்திய குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த மாதம் வயசுக்கு தக்கன அறுபது வயசு எழுபது வயசுக்காரருக்கு தாம்பத்தியத்தை சொல்லக்கூடாது. இருக்கிற வயசுல தாம்பத்திய தடைகள் இருக்கும். சுக்கிரன் பழுதுபட்டிருந்தா, ஏற்கனவே மூணாம் இடம் பழுதுபட்டிருந்தால் ஏற்படும். சகோதர அமைப்புகள் செவ்வாய் நிலையை வச்சு சொல்லணும். மூணாம் இடத்துல இருக்கும்போது மூணாம் இடத்துல ஒரு இருட்டு ராகு, பாம்புன்னு எடுக்க வேணாம், இருட்டு, கடும் இருட்டு, சனியை காட்டிலும் கூடுதலான இருட்டு. இங்க கும்பராகு ஆகாதவர், அது அது கூட இதுல பொருந்தாது. அப்ப மூணாம் இடம் பழுதுபடுது. பழுதுபடும் பொழுது செவ்வாய் நல்லபடியா இருந்தாருன்னா அவங்க ஜாதகத்துல அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்து கோச்சாரத்தை நல்லா வந்தாருன்னா அந்த பழுது குறையும். அதாவது ஒரு இடத்துல இருட்டு இருக்கு, இருட்டு சம்பந்தப்பட்ட அதிபதி இருக்காருல்ல, இருட்டு ஸ்தானத்துக்கு அந்த இருட்டு இருக்கக்கூடிய ராகு இருக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதியை பார்க்கணும்ல. பார்க்கிற கிரகங்கள் பௌர்ணமிக்கு நேரம் வரும்பொழுது அந்த பாடுகள் இருக்காது. இப்படி மகா நுட்பமான ஜோதிட விஷயம்ங்க.
ஒரே வார்த்தையை சொல்றேன், முயற்சி பலிக்கும். சகோதர அமைப்புகள் நல்லபடியாக அவங்களுக்கு என்ன விஷயமோ அதுக்கு தக்கன சரியாகுங்க. கேது எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், அப்பாவுக்கு சரியில்லைங்கிறது, அப்பாவே எனக்கு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் சொல்றேன். அப்பாவே இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்றேன். அதாவது ஜாதகம் அப்பாவே சின்ன வயசுல இழந்தவங்களுக்கு நான் சொன்னேன்னா என்ன எனக்கு அப்பாவே இல்லை இவர் சொல்றாருன்னு சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் சொல்றேன். ஒன்பதாம் இடத்துல அப்பாவும் இருந்து அப்பாவா இருக்காரா, அப்பாவாக இருக்கிறாரா, அப்பா இருக்காரா, அப்பாவாக இருக்கிறாரா, சத்தோட இருக்கிறாரா, சோடையா இருக்காரா, அதை கணிச்சு வச்சுக்கிட்டு இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும்போது சிறு இருட்டு தான் கேது. சூரியனுடைய பலனை இவர் செய்வார். சூரியன் சுழன்று வரும் பொழுது, குருவோட சேரும் பொழுது, குருவுக்கு எதிராக இருக்கும் பொழுது, பௌர்ணமியா இருக்கும் போதெல்லாம் ஒரு வருஷத்துல வரும்ல, அப்போதெல்லாம் பாருங்க கேது தோஷம் கம்மியாகுங்க. இதுதாங்க மகா நுட்பமான ஜோதிடம். சனியுடைய பார்வை ராசிக்கு விழுகிறது பெரிய பாதிப்பு வராதுங்க. இந்த சுபத்துவத்துக்கு முன்னாடி பாவத்துவம் தெரிச்சு ஓடிடும், வராதுங்க சனியுடைய பார்வை. சரி, ஆறாம் இடத்தை பார்க்குது, வேலையில பின்னடைவா? குரு பார்த்த சனி உங்க ஜாதகத்துல அடிப்படையில பத்து ஆறு வலிமை இல்லைன்னா ஏதாவது வேலை மாறி மாறி போறாங்கல்ல, அவங்க சனியின் துறையில வேலை கிடைக்கும் இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா. இப்படித்தாங்க அமைப்பு. பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, மந்தப்படுத்துவார் அப்படின்னு இது வரைக்கும் மந்தம் படுத்தினாரு. அது உங்க ஜாதகப்படி நல்லா தொழில் பண்றவர் எனக்கு பார்க்கத்தானே செய்யுது தனுசு ராசிக்காரருக்கு அப்படின்னு உங்க ஜாதகத்துடைய வலு அதை தூக்கி கொடுக்கும். இப்ப பத்தாம் இடத்தை குரு பார்த்த சனி பார்க்கிறாரு, எந்த தொழிலுமே இல்லாம இந்த ஒரு வருஷ காலம் அந்த சனியின் துறையில வருவீங்க. அப்புறம் அதை அப்படியே ஜென்ரேட் பண்ணி உங்க தசாபுத்தி எழுந்து போச்சா சனியின் துறைகள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட கருப்பு நிற பொருள் இந்த மாதிரி அமைப்புல தொழில்கள் விருத்தி ஆகும். அப்ப தனுசு ராசி அம்மன் அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒரு நிறைவான பலனா தான் இருக்குங்கிறத சொல்லி முடிக்கிறேங்க. அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நட என்ன பலன்கள் தருங்கிறத பார்ப்போம். நன்றி.